சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்க போகிற தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தோட டீசர் மற்றும் டைட்டில் சம்மந்தமான சில அப்டேட்கள் வந்து இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ vettayan படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு வராங்க. அதைத் தொடர்ந்து டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தன்னோட நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட டைட்டில் மற்றும் டீசர் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருந்தது. இப்போ என்ன லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படக்குழு வந்து தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தோட டைட்டில் மற்றும் டீசர் சம்மந்தமான வீடியோவுக்கு உண்டான வேலைகளை வந்து முடிச்சிருக்காங்களாம். ஸோ அந்த வீடியோ வந்து வெளியாகும் போதே படம் சம்மந்தமான சில டீட்டெயில்களும் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெளியாக போகிற டீசரில் வந்து கமலோட வாய்ஸு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தோட டைட்டில் வந்து இதுவாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகளும் போயிட்டு இருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தோட டைட்டில் வந்து ராணா, கோல்டு, கழுகு மற்றும் பேங்க் ஆன் the மணி டைட்டில்கள் வந்து தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்துக்கு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அது என்ன போன்ற.
ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.